Velvel Muruga, Vetrivel Muruga. என் அன்பு பிள்ளையே, இதை பார்த்த அடுத்த நொடியே உன் வாழ்க்கையில் மிக பெரிய அதிசயம் நடக்கப் போகின்றது. மனம் சற்றும் அமைதி இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். எதுவும் நினைக்க வேண்டாம் என்று நீயாக நினைத்தாலும் ஏதாவது ஒரு சிந்தனைகள் உன் மனதில் புகுந்து உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டே இருக்கின்றது. காரணம் தெரியாமல் கண்ணீர் வருகின்றது. எத்தனை முறை உங்களை வணங்கினாலும் எனக்கு நல்லதே நடக்கவில்லை அப்பா என்று என் மீது கோபம் அதிகரிக்கின்றது. உன்னுடைய அத்தனை செயல்களுக்கும் அர்த்தம் என்ன என்பது என்னால் புரிந்து கொள்ள முடியும் தங்கமே. நீ என் மீது கோபமாக இருப்பதினால் நான் உனக்காக எதுவும் செய்யாமல் விட்டுவிட மாட்டேன். என் பிள்ளையான உன்னுடைய கோபத்திற்கு நியாயம் உள்ளது. அது எனக்கு புரியாமல் இல்லை. சில விஷயங்கள் நடக்கவில்லை என்ற வருத்தம் உனக்கு இருக்கின்றது. சில விஷயங்கள் நடக்கது அனைத்தும் உனக்கு பிடிக்காமல் நடந்துள்ளது. நீ எதை எதிர்பார்க்கின்றாயோ அது உன் வாழ்க்கையில் நடக்கவில்லை என்ற விரக்தியில் இருக்கின்றாய். கவலை கொள்ளாதே, உன் வாழ்க்கை மாறப்போகின்றது. மாபெரும் அதிசயத்தை நிகழ்த்தப் போகின்றேன். வலிகளை சுமந்த உன்னுடைய இதயம் இனி இன்பங்களை சுமக்கப் போகின்றது. வலி தந்த இந்த வாழ்க்கை இனி சுகத்தை அள்ளி தரப்போகின்றது. நீ கேட்ட வரத்தை அத்தனையும் நான் உனக்காக அள்ளி அள்ளி கொடுக்க போகின்றேன். உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இந்த கணம், இந்த நொடியில் இருந்து உன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படும். அம்மாற்றங்கள் அனைத்தும் உனக்கு சாதகமாகவும் உனக்கு சந்தோஷமாகவும் அமையப் போகின்றது. நீ கேட்டது, நினைத்தது என அனைத்தும் நடந்திடும். உன்னுடைய கனவுகள், ஆசைகள், கோரிக்கைகள், விருப்பங்கள் என அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேறி நீ நிலையான சந்தோஷத்தில் திளைக்கப் போகின்றாய். நீ இழந்த அனைத்தையும் மீட்டு தரும் பொன்னான காலகட்டம்தான் இது. ஒரு சில நபரை இழந்தாய், ஒரு சில பொருளை இழந்தாய். இப்பொழுது வாழ்க்கையை இழந்து விடுவேனோ என்ற பயத்தில் இருக்கின்றாய். ஆனால் நீ பயப்படும் அளவுக்கு எதுவும் நடக்கப் போவதில்லை. உன் வாழ்க்கைக்கு இனி நல்லது மட்டுமே நடத்தி கொடுக்க போகின்றேன். சந்தோஷத்தை வரவேற்க நீயும் சந்தோஷமாக தயாராக இரு. அனைத்து நன்மைகளும் உன்னுடைய வாழ்க்கையில் நிகழ்த்தப் போகின்றேன். நீயும் உன் குடும்பமும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். குடும்பத்தில் அமைதி நிலவும். சீரும் சிறப்புமாக எல்லா நலமும் வளமும் பெற்று பதினாறு செல்வங்களையும் பெற்று பெருமகிழ்ச்சியோடு வாழப் போகின்றாய். வலிகள் அனைத்தும் மறந்து போ போகின்றது. உன்னுடைய இன்பங்கள், சந்தோஷங்கள் அனைத்தும் இரட்டிப்பாக்கப் போகின்றேன். இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் வெற்றி காண்பாய். இனி நீ செல்லும் இடமெல்லாம் வெற்றி வந்து உன்னை வந்து சேரும். மகிழ்ச்சியுடன் இரு. ஆறுதல் உன் மனம் அடையும்.
ஓம் முருகா, வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.